நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல எத்தனை பவுன் கேட்கலாம்? கார் கேட்கலாமா? வண்டி கேட்கலாமா? ரொக்கமா பணம் எவ்வளோ கேட்கலாம்? என்னென்ன பொருள் வாங்கி வைக்க சொல்லலாம்? என்ன சொல்றது? நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்க ஏதாவது ஒரு மாதிரி நினச்சிப்பாங்களா? இல்லை அவங்க போகிறத போகிறதுன்னு விட்டுடலாமா? அப்படி விடக்கூடாது. நமக்கு இருக்கிறது கடைசி பையன் தான். இதுக்கப்புறம் வாங்க நினைச்சா கூட யாருக்கிட்டையும் வாங்க முடியாது. அதை சந்தியா கல்யாணம் பண்ணி நம்ம தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதான் கடைசி சான்ஸு. வாங்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிட வேண்டியதுதான். அவங்களுக்கும் கடைசி பொண்ணு இவ தான். மொத பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க. அப்ப இவளுக்கு எப்படி பெருசா செய்வாங்க தான் நினைக்கிறேன். என்னவோ நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்ன செய்யறாங்க என்ன பண்ண போறாங்கன்னு. நம்ம மண்டை வேற அதையே பத்தியே யோசிச்சுன்னு உட்காந்து இருக்குது. அத்தை இந்தாங்க அத்தை, இந்த பாக்ஸ்ல நீங்க கொடுத்த 3 நகையும் இருக்குது. இந்தாங்க, மணி 9 ஆயிடுச்சு பாருங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஆட என்னம்மா கலா இது, முகம் ஒரே சோகமா இருக்குது. அட என்ன செயினை கொடுக்குறன்ற சோகமா உனக்கு? அட என்ன போ, உன் முகம் நல்லா கலையா சிரிச்ச மாதிரி இருந்தாதாம்மா நல்லா இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்காத. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை. செயின் என்ன இவ்வளோ நாள் செயின் இல்லாம தான் இருந்தோம். இப்போ இன்னைக்கு ஒரு நாள் போட்டிருந்தோம். திரும்ப கொடுக்கறதுல என்ன இதாயிட போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தாங்க பிடிங்க. இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சுமா நீ எதுக்கு சோகமா இருக்கிறேன்னு. இன்னைக்கு சாயந்தரம் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்ப உன்னை திட்டேன் எல்லாரும் முன்னாடியும், அதனால தானே இப்ப சோகமா இருக்கிற. பாத்தியா பாத்தியா, இதெல்லாம் வேணான்றது. நீ ஒரு தப்பு செஞ்சா அதனால நான் திட்டினேன். அதுக்காக என்கிட்ட இந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறது அதெல்லாம் விடுமா. அத்தை இங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. அப்படியே மார்க்கெட்ல பேசினா அதெல்லாம் ஒரு விஷயமானு. எனக்கு எப்படி இருந்து தெரியுமா, இந்த நான் செவுத்துக்குள்ள பேசுறதுக்கும் அங்க வெளி இடத்துல நீங்க திட்டுறதும் ஒன்னாயிடுமா அத்தை? சரி ஏன் அதை பத்தி பேசிக்கிட்டு இந்தாங்க பிடிங்க அத்தை, செயின் பிடிங்க, நான் உள்ள போறேன். ஆடா இங்க பாடுறேன், அதெல்லாம் ஒரு விஷயமா ஒன்றும் பெருசா எடுத்துக்காத விடு. ஏதோ தெரியாதனமா பேசிட்டான் போதுமா? சரி உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லவா? இந்த நகைய நீ நாளைக்கு போட்டுக்கலாம். நாளைக்கு நிச்சயதார்த்தம் தானே பண்ண போறோம் நாம. அதனால இதே திவ்யா என்கிட்ட சொன்னா, இந்த மாதிரி வந்து செயினை நாங்கள் நாளைக்கு வச்சிருக்கிறோம் போட்டுக்கிறோம். நாளைக்கு அங்கே நிச்சயதார்த்தத்துக்கு போகும்போது நகை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குது அத்தை, நம்ம கௌரவம் தான் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னா. சரிம்மா ஓகே சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீயே வந்துட்ட. இந்தா நகையெல்லாம் நீயே வச்சுக்கோ, காலையில நல்லா அலங்காரமா நல்லா புடவை கட்டிக்கின்னு கிளம்பி இந்த நகையெல்லாம் போட்டுக்கோ. சந்தோஷமா? அத்தை நிஜமாவா? நிஜமாவா சொல்றீங்க? சரி சரி, அப்பயா எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. சரி ஜாலி. எப்பா இப்பதான் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியுது, என்ன ஒரு ஆனந்தம். சரி போ, போயிட்டே நேரத்தோட தூங்கி காலையில சீக்கிரம் ஏந்துக்கணும்ல போ. சரிங்க அத்தை, ஓகே ஓகே.
சரி, நாமளும் உள்ளார போய் தூங்குவோம். எம்மா நேரம் தான் இதை பத்தி யோசிக்கிறது. காலைல எழுந்திரிச்சு கிளம்பி அங்க போய் பாத்துக்குவோம் எதா இருந்தாலும். அம்மா, அம்மா, அம்மாடி சீதா, வாமா. என்ன ஃபோன் பண்ணல? பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கிருந்து எப்படி வந்தீங்க? அட சரி, எங்க சம்மந்திங்க? இருமா சீதா, கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், ஒரு நிமிஷம் இரு. சொல்லுமா சீதா, எங்க சம்மந்தி வரல? மாப்பிள்ளை எங்க? நீ மட்டும் தான் வந்திருக்க? அவங்கெல்லாம் நிச்சயதார்த்த டைம்ல வராங்களாம். என்ன மட்டும் முன்னாடி அனுப்பிட்டாங்க. நீ போயிட்டு அங்க கூட மாட வேலை செய்ய, நாங்க பின்னாடி வரோம் பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு விட்டா போதும், நானும் ஓடியான்ட்டேன். ஐயோ ஐயோ, ஏன் அவங்களாம் முன்னாடி வர மாட்டாங்களா? அவங்க கரெக்ட் டைமுக்கு தான் வருவாங்களா? என்ன சொல்றது போ. நேற்று இதுக்கு வேலை வேணாட்டு வேற வந்து கூப்பிட்டுட்டு வந்தேன். அப்படி இருந்து பொறுமையா வர சொல்லியிருக்காங்களா? வருவாங்களா வர மாட்டாங்களா? அது என்னமோ தெரியலம்மா. என் வீட்டுக்காரர் வரேன்னு சொல்லிட்டாரு. நான் வர சீதா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க அத்தை அது வருமா என்னன்னு எனக்கு தெரியாது. அது பார்த்தா வர மாதிரி தெரியல. வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. சரி, அது வரப்போ வரட்டுமா. சரி, இப்ப என்ன சமையல் செஞ்சிருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா சாப்பாடு போடணும்ல, என்ன சமையலே சொல்லு. கிடக்கிற காய்கறிலாம் கூட நான் அரியிறேன். அம்மாடி சீதா, நீ அதை பத்தி கவலையே பட தேவையில்ல. சமையல்லாம் நான் எதுவுமே செய்ய போறது கிடையாது. வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு என்ன சமையல் செஞ்சுக்கிட்டு நமக்கு வேலை நேரம் சரியா இருக்குது. அவங்க கொஞ்சம் வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். இங்க யாரு ஆள் இருக்கிறா? நீ வந்திருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் மாஞ்சி செஞ்சு கிடக்கணும். அந்த ரம்யாவும் எதுவும் செய்ய போறதில்ல. அதனால நான் ஹோட்டல் ஆர்டர் பண்ணிட்டோம். அது மதியம் அவங்க நிச்சயதார்த்தம் பண்றப்ப அது வந்துடும். அதை வச்சு சாப்பாடு போட்டுக்கலாம். இங்க சாப்பாடு செய்யற வேலை எதுவும் கிடையாது. நீ ரம்யா ரூமுக்கு போயிட்டு அவளுக்கு என்ன ட்ரெஸ் புடவை கட்டலாம், நகை எல்லாத்தையும் போட்டு அலங்காரம் பண்ணு. வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஏன்னா சமையல் செய்யற வேலை கவலையே கிடையாது, விட்டுரு. அப்படியாம்மா? அப்ப சமையல் செய்யற வேலை கிடையாது. சரி விடு, நான் அதுக்கு தான் சீக்கிரமா ஓடியாந்தேன். எங்க சமையலாம் செய்யணுமா, அம்மா ஒண்டியா லோல் பட்டுன்னு இருப்பாங்களே சொல்லிட்டு நான் வந்தேன். நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்களா ஹோட்டல்ல? சரிம்மா சரி. அப்ப சரி, நான் ரம்யா ரூமுக்கு போறேம்மா. அது சரி சீதா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். உங்க மாமியார் கிழவி இருக்குதே, அது ஏன் என்கிட்ட எங்க கிட்ட ஒரு மாதிரி பேசின்னு நடந்துன்னு இருக்குது? நீ அங்க ஏதாவது சரியா நடந்துக்க மாட்டியா? ஏதாவது அங்க எதிர்த்து பேசின்னு இருக்கியா சொல்லு. அவங்களுக்கு என்ன குறை வச்சோம்? நகை போறது சீசன் எல்லாம் செய்யறது நல்லா தானே செஞ்சிருக்கிறோம். அப்புறம் என்னவா அவங்களுக்கு? நீ ஏதாவது அங்க பிரச்சனை பண்றியா? நீ சொல்றது நல்லா இருக்குதுமா. யாரு நாம பிரச்சனை பண்றாளா? என்ன பார்த்தா அந்த கேள்வி கேட்கற நீ? நான் ஏதோ ஏதோ புள்ள பூச்சி மாதிரி நான் வாயை முன்னு உட்காந்து கிடப்பேன். என்ன போய் பிரச்சனை பண்றேன்னு கேட்கறேன். நான் இதுக்கே பார்த்து பார்த்து செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். நான் என்ன குறை வைக்கிறேன் சொல்லு? மூணு வேளை சாப்பாடு நல்லபடியா செஞ்சு கொடுக்குறேன். இதுக்கே வித விதமா செய்யும் சொல்லுது, அது மாதிரி செய்றேன். அது கேட்கறத சாப்பிட்றது இது இதெல்லாம் கேட்குதோ அதுபடி தான் சமைச்சு போறது. அதுக்கு என்ன பிரச்சனையும் எனக்கா தெரியும். என்ன போய் நீ சந்தேகப்படுற? அது அதுகிட்ட கேட்டாதான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. அப்படியா சீதா சொல்ற? சரி, அதான் கேக்குறேன். என்னமோ எப்பா ஃபோன் பண்ணாலும் சரி எதானாலும் வல்லு வல்லுன்னு ஒரு மாதிரி பேசிட்டே இருக்குதே. அதான் நீ ஏதாவது உன் மேல அங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் குறை இருக்குதோ என்னவோன்னு பார்த்தேன். சரி விடு, நீ நல்ல பொண்ணுதான். சரி விடுமா, சரி விடு. எப்படியும் அவங்க குணம் அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு வேற நிச்சயதார்த்தத்துக்கு வந்து ஏதாவது பேசுவாங்களோ என்னவோன்னு எனக்கு வேற பயமா இருக்குது.
ஏன் ஏன் அது பேச போகுது? அது எதுவும் பேசாதுமா. நீ ஏன் அதை பத்தி நினைச்சுன்னு இருக்கிற? அது மணி எங்கேயோ மூலையில சாப்பாடு கொடுத்து ஏதோ சாப்பிட்டு உட்காந்து கிடக்கும். அது எதுவும் பேசாது, நீ பயப்படாத. சரி, என்ன டிஃபன் செய்றியா? நான் கூட காலைல சாப்பிடவே இல்லை. தோசை எனக்கு ஒரு ரெண்டு தோசை கூட, நான் ரம்யா ரூமுக்கு போயிட்டு வரேன். என்ன நீ அதுக்குள்ள செஞ்சு சட்னி என்ன செய்ய போற? அப்படியா சொல்ற? எதுவும் பிரச்சனை பண்ணாதுல. பிரச்சனை பண்ணாத வரைக்கும் சரி, நல்லதுதான். அப்புறம் ஏமா காலைல சாப்பிடாம வந்த? அதுக்கு அப்ப என்ன செஞ்ச காலைல சாப்பாடு? உங்க அத்தைக்கு சாப்பாடு? இட்லி மாவு அரைச்சு போட்டா அது தீந்து போச்சு. நேத்து நைட்டோட சரியா போச்சு. இன்னைக்கு ஒரு காலைல ஒரு சேமியா பாக்கெட் இருந்தது, அதை கிண்டி வச்சுட்டு வந்தேன். அது ஒண்டியா அது சாப்பிட்டு அது இருக்கும். நான் இங்க சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நீ என்ன என்ன சட்னி அரைக்க போறே? சரி, அரைச்சு வைக்க இருந்தாலும் நான் ரம்யா ரூமுக்கு போயிட்டு வரேன். சரிம்மா சீதா. சரி, நீ போயிட்டு அவ ரூம்ல இரு. இது பொட்டுக்கடலை சட்னி தான் அரைக்க போறேன் நானு. நான் அரைச்சு வச்சுட்டு உனக்கு கூப்பிடுறேன், நீ போ. ஆ சரிம்மா. என்ன மதனி, பையனுக்கு கல்யாணம்னு அம்மாவாச்சே நீ, அதனால இப்படி தடபுடலா ரெடியா இருக்கிறியா? ஆ, நல்லா இருக்கு மதனி. இந்த சேரி எங்க எடுத்த? நல்லா இருக்கே. இதுவா சரசு? இது என் பையன் தான் எடுத்து கொடுத்தான். சரவணா ஊர்ல இருந்து வந்தான் பாரு, அப்ப வாங்கிட்டு வந்தான். இந்தாம்மா உனக்கு புடவை சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதான் சரி அவன் நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்து கட்டின்னு இருக்கிறேன். நல்லா இருக்கு மதினி, அதான் சொன்னேன் நானு. பரவாயில்ல, நீல கலரு நல்லா சூப்பரா இருக்குது, உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குது மதினி. சரி, என்ன எல்லாரும் கிளம்பியாச்சா? கார் எடுத்து கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் சரசு. எங்க உன் பொண்ணுங்க இந்த கலா எங்க? யாரையும் ஆளை காணோம். வராங்களா இல்லையா? கிளம்பிட்டாங்களா எல்லாரும்? இதோ என் பொண்ணு தானே, என் பொண்ணு இதை கிளம்பினே இருக்கிற மாதிரி. இரு, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவா. கிளம்பல எல்லாரும். அப்படியா சரசு? சரி, கார் உள்ளார ஏறு. அது வரட்டு, எல்லாத்தையும் கார்ல ஏத்திட்டு நான் கடைசியா ஏறேன். நீ ஏறு சரசு. ஆ சரி மதனி, எனக்கு கொஞ்சம் நிக்க முடியல, நான் கார் உள்ளார உட்கார்ந்து இருக்கேன். அம்மாடி மருமவளே திவ்யா, என்ன அழகா புடவை கட்டி இருக்கிற, சூப்பரா இருக்குதுமா. ஆ, எப்ப எடுத்த புடவை இது? ஏது எது இந்த புடவை எப்ப எடுத்தது உங்களுக்கு தெரியாது? இது என்னோட பிறந்த நாள் வந்தது, அப்ப எடுத்த புடவை இது. நான் போட்டு நின்று அப்ப நீங்க பாக்கலையா? அப்படியா மருமவளே திவ்யா, உன் பிறந்த நாளுக்கு எடுத்தியா? நல்லா தான் இருக்குது. அப்ப நான் எங்க சரியா கவனிக்கல அப்ப நானு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, என் பழம்லாம் எடுத்துக்கிட்டியா எல்லாத்தையும்? ஏன்னா ஒரு கட்டை பை தான் தூக்கிட்டு வரேன், இன்னும் ரெண்டு மூணு கட்டை பை இருக்குது, அதெல்லாம் யார் எடுத்துட்டு வரா? கேட்டு எல்லா கட்டை பையும் நானும் எடுத்துக்க முடியும்? இதுல ஒரு ரெண்டு மூணு பழம் இருக்குது, நான் எடுத்துக்கினேன். மீதியை கலாலாம் எடுத்துட்டு வருவா. சரி சரியா, கார் உள்ள ஏறலாமா? வாங்க ஏறுவான். அம்மாடி மருமவளே, நீ ஏறுமா. உங்க அம்மா ஏறிட்டா பாரு கார் உள்ளார, நீ ஏறு. நான் எல்லாரையும் வண்டியில ஏத்திட்டு கடைசியா நான் ஏறுறேன். என்ன, அப்பதான் வெளியே நின்னாதான் விறுவிறுன்னு எல்லாரும் வருவாளுவா. நீ ஏறு, உள்ள ஏறு. அப்படியா தே? சரிங்க தே, நான் உள்ள ஏறிடுறேன். ஏமா திவ்யா, உன் தங்கச்சி பூமாரி எங்க? அவ கிளம்பிட்டாளா? வராளா இல்லையா? அவ கிளம்பிட்டாளா? ஆ கிளம்பிட்டாத்தே, வந்து இருக்கிறத பின்னாடி வராத, வராத்தே. அப்படியா? சரிம்மா மருமகளே. அதான் என்னடா இது எல்லாம் கிளம்பிட்டாங்களா? நம்ம என்ன லேட்டு வளர்த்துறீங்க? நான் கிளம்பிட்டேன், இன்னும் எல்லாம் கிளம்பி இருக்காளோ. சரி சரி, உள்ள போ, உள்ள போ.
அத்தை, என்ன கார் உள்ளார ஏறலையா? ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க, உள்ள ஏறுவோம் வாங்க. இல்லம்மா பூமாரி, நான் ஏறிட்டா அப்புறம் எல்லாரையும் ஏத்த முடியாதுல. அப்புறம் யார் யார் கிளம்புறாங்கன்னு தெரியாது. அதான் நான் எல்லாரையும் உள்ளார அனுப்பி இருக்கேன். உள்ள போ, நீ ஏறு. நான் எல்லாரும் ஏறினதுக்கு அப்புறம் கடைசியா ஏறிக்கிறேம்மா, உள்ள போ. அப்படியா அத்தை? சரிங்க அத்தை. என்னம்மா இப்படி ஆயிப்போச்சு, எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. ஓ, நீ மனசுல எதுவும் நினைச்சுக்கல. என்ன பண்றது, இந்நேரம் நிச்சயதார்த்தம், நீ தான் மனப்பெண்ணா இருக்க வேண்டியது. யாரோ ஒரு பொண்ணு இப்ப இருக்கிறா, அதை நினைச்சா எனக்கு சங்கடமா இருக்குது. உனக்கு எப்படிமா இருக்கு மனசுல? எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குதா? என்னடா இது, நம்ம மாமா வாச்சு, அவர் கல்யாணம் பண்ண வேற ஒருத்தி இப்ப வரா அப்படின்னு ஏதாவது மனசுல சஞ்சலமா இருக்கா? அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க ஏன் நினைச்சுக்கிறீங்க? எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான். எனக்கு எந்த விதமான மனசுல எந்த சஞ்சலமும் கிடையாது, ஒண்ணுமே இல்ல அத்தை. நீங்க ஏன் அதை பத்தி நினைக்கிறீங்க? இருந்ததுதான், இப்ப இல்ல அத்தை. நீங்க அதை பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க, விடுங்க. நல்லதுமா, இதான் எனக்கு பிடிச்சதே உங்ககிட்ட. எதுனாலும் ஏத்துக்கிறேன். பரவாயில்ல, பிடிவாதன்றது ஒண்ணு கிடையாது. எது பெரியவங்க ஏதாவது சொன்னா அப்படியே ஏத்துக்கிறேம்மா. எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்குதுமா. என்ன பண்றது, நீ தான் எனக்கு மருமகளா வரணும்னு எவ்வளோ ஆசைப்பட்ட. உங்க அக்கா விட நீ தான் எனக்கு மருமகளா வரணும் சின்ன வயசுல இருந்து நீ இருக்கும் போதே நினைச்சேன் நானு. என்ன பண்றது, வீதி இந்த மாதிரி ஆயிப்போச்சு. சரி சரி, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது. சரி, நீ உள்ள போமா. சரிங்க அத்தை. அடேங்க அப்பா, ஐயோ ஐயோ, இப்ப பார்க்க போற பொண்ணு கூட இந்த அளவுக்கு கிளம்பி இருப்பாளான்னு தெரியல. ஏங்கலா இந்த அளவுக்கு உனக்கு மேக்கப் அவசியமா? அத்தை, நான் என்ன மேக்கப் பண்ணிருக்கிறேன்? என்ன பார்த்தா மேக்கப் பண்ணிருக்க மாதிரியே தெரியுது. ஏதோ ஒரு புடவை இருந்தது, ரொம்ப நாள் கட்டாத புடவை எடுத்து கட்டிக்கினேன். அப்புறம் என்னோட நகை அதுதான் கொஞ்சம் என்ன பளபளப்பா காட்டுது. வேற என்ன நான் மேக்கப் பண்ணிட்டேன்? அப்படியாமா மருமவளே? சரி சரி, மேக்கப் பண்ணலதான். சரி இரு, இது பழம்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டல, எதுவும் மறக்கலல்ல? உன்கிட்ட சொல்லியிருந்தாலும் ராத்திரியே எல்லா பழத்தெல்லாம் எடுத்து வண்டியில ஏத்துறது உன்னோட பொறுப்புன்னு எல்லாத்தையும் எழுதி அனுப்பிட்டல. நீ எடுத்துக்கு நல்லா பழத்தை எதுவும் வீட்டுல விட்டு போலையே? அதெல்லாம் எதுவும் இல்ல அத்தை, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நீங்க என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அதை நான் தப்பா ஏதோ செய்வேனா? எல்லாம் கரெக்டா செஞ்சுட்டேன் அத்தை. சரி வாங்க, வண்டியில ஏறுவோம். சரி, வண்டியில ஏறது இருக்கட்டும், கொஞ்சம் கிட்ட வையேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்க, வா. என்னத்த, என்ன விஷயம் பேச போறீங்க? அட சொல்றேன், கிட்ட வாயா. ஏ கலா, உன்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுக்க போறேன். அதை நீ தான் அங்க கச்சிதமா செஞ்சு முடிக்கணும். ஏ புரியுதா? அங்க போற இடத்துல அந்த பெரிய பொண்ணு ஒன்று சீதா சொன்னாங்க, அவங்க வீட்டுல இருக்காங்க ரம்யாவோட அக்கா, அவங்க அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. அங்க நீ என்ன பண்ற, சீதாவுக்கு எத்தனை பவுன் போட்டு கட்டி கொடுத்தாங்க அப்படின்றத விசாரிக்கணும். எப்படியே இந்த பவுனு இந்த என்ன சீர்சனை செய்ய போறாங்கன்ற விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே நீ இது விசாரிச்சு வந்து என்கிட்ட சொல்லணும், சரியா? சும்மா அப்படியே அப்படியே நேரடியாக கேட்டக்கூடாது, அது எப்படியாவது மறைமுகமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன?
இதான் அத்தை, இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை அத்தை. புரணி பேசுறது, இந்த மாதிரி சூட்சமா என்ன நடக்குது என்ன தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் எனக்கு ஜுஜுப்பு மேட்ரு அத்தை. நான் கேட்டு சொல்லிடுறேன். அதானே பார்த்தேன், தன்னை தானே புகழ்ந்துக்கோ, இதெல்லாம் ஒரு பெருமையாடி. என்ன போ, எனக்கு காரியம் ஆக வேண்டியதா இருக்குது, அதனால நான் உன்னை எதுவும் திட்ட போறது கிடையாது இந்த விஷயத்துல. சரி, அப்புறம் அந்த சீதாவுக்கு உங்க வீட்டுல இருந்து என்னென்ன செஞ்சு கொடுத்தா, முறையா என்னென்ன செஞ்சாங்க? கார் வாங்கி கொடுத்தாங்களா, வண்டி வாங்கி கொடுத்தாங்களா, ரொக்கமா பணம் கொடுத்தாங்களா, மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போட்டாங்க, பொண்ணுக்கு எத்தனை பவுன் போட்டாங்க, சீசன்லாம் ஃப்ரிட்ஜு கிரைண்டர் இதெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க, போனாங்க வந்தாங்கன்றது எல்லாத்தையும் நீ விசாரிக்கணும். சரியா? நீ விசாரிச்சு வந்து என்கிட்ட சொல்லணும். அது அப்பதான் நான் வந்து என்னன்னா கேட்கறதுக்கு எனக்கு வசதியா இருக்கும். சரியா? ஆ சரிங்க அத்தை, நான் உங்களுக்கு எதுவுமே சந்தேகப்படாத அளவுக்கு நான் யார்கிட்டயே பேசி விசாரிச்சு சொல்றேன். சரி மகளா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். சரி, நீ கார் உள்ளார ஏறு போ. எப்பா கதிரேச வாப்பா, எல்லாரும் கிளம்பியாச்சா? சரி கிளம்பலாமா? என்ன இது பொம்பளைங்களே சீக்கிரம் கிளம்பி வந்துட்டாங்க, நீங்க என்ன இவ்வளவு லேட்டா வரீங்க? சரி வாங்க, நல்ல நேரம் போகுது, சீக்கிரமா கிளம்புவாங்க. ஏப்பா கதிரேசா, முருகேசன் எங்க, சரவணன் எங்க, சந்தியா எங்க, எல்லாரும் எங்க காணோம்?
ஏம்மா, சரவணன் வந்து வண்டி எடுக்கிறான், அவனும் இந்த மாமா இருக்காருல்ல இவரும் வந்து ரெண்டு பேரும் வண்டியில வந்துடுறாங்களாம். அப்புறம் இது சந்தியா வந்து வரலன்ட்டா, கொஞ்சம் உடம்பு முடியல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, அப்புறம் ஸ்கூல் பசங்களாம் ஸ்கூல்ல வந்து வருங்க, அதனால சாயந்தரம் நான் வீட்டில் பாத்துக்கிறேன், வீட்டை பாத்துக்கிறேன், நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாமா. அப்புறம் தம்பி முருகேசன் வந்து கொல்லியில இன்னைக்கு வேலை இருக்கு, ஆளுங்களாம் வேலை செய்ய வராங்களாம், அதனால நான் இப்போ கொல்லிக்கு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டாமா. இப்போ நாம கிளம்ப வேண்டியதா, என்ன கிளம்பலாமா?
அட என்னப்பா கதிரேசா இது? சரி சந்தியா வரல, அவ கூட எதுக்கு, அவ வயசு பொண்ணு, கல்யாணம் ஆக பொண்ணு, அவ சரி வீட்டுல இருக்கிறா, பசங்க ஸ்கூல் விட்டு வருங்க, சரி அவ வீட்டுல இருக்கட்டும். முருகேசன் எதுக்குடா கொல்லிக்கு போறான்? அவனை வர சொல்லுடா. ஐயோ மாப்பிள்ளையோட அண்ணா ரெண்டு பேரும் வராம இருக்கிறது நல்லாவா இருக்கும்? தங்கச்சிக்காரியும் வரல, அண்ணங்களாவது வரணுமா இல்லையா? ஐயோ என்கிட்ட எங்க அவன் கிளம்பிட்டானா இருக்கிறானா? வரணும்பா, அவசியம் வரணும், வர சொல்லு அவனை.
இல்லம்மா, நானும் எவ்வளவு சொன்னேன், அவன் கேட்கல. இன்னைக்கு அவசியம் குழியில வேலை இருக்குன்னு நீ உனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போனான். சரி விடுமா, அதான் நான் இருக்கிறேன்ல, அதை இது சம்மந்தம் பண்ண வேண்டியது அத்தை மாமாலாம் இருக்கிறாங்க, நான் பாத்துக்கலாமா, வா கிளம்புவோம், நம்ம வண்டியில போயிடுவோம். சரவணும் மாமாவும் வண்டியில வந்துருவாங்க, என்ன அவங்க பைக்ல வந்துருவாங்க, நம்ம கார்ல போயிடலாம், வாமா உள்ள ஏறி கிளம்புவோம்.
சரி அப்படியா சொல்றேன். சரி சரி கரியசா வண்டி எடு, நல்ல நேரம் போகுது, நானும் உள்ளார ஏறேன், வா ஏறி கிளம்புவா. சம்மந்தி, அப்ப நீங்க வண்டியில வரீங்களா சரவணன் கூட? சரி வாங்க, நாங்க முன்னாடி போறோம், பின்னாடி வாங்க.
ஆ சரிங்க சம்மந்தி, நீங்க கிளம்புங்க. மாப்பிள சம்மந்தி வாங்க வாங்க, என்ன எதுல வந்தீங்க?
ஆடா சம்மந்தி எதுல வந்தேன்னு கேக்குறீங்க? நீங்க தானே இப்ப ஒரு கார் அனுப்புனீங்க, சிவப்பு கலர் காரு, அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்னு எங்களுக்காக காத்து நின்றதுல அந்த கார்ல தான் ஏறி வரோம். என்ன போங்க சம்மந்தி, நீங்க கார் அனுப்பிட்டு நீங்களே கேட்கலாமா?
காரா? நாங்க கார் அனுப்புனேன்?
என்னங்க, அவங்க பேசுறது உங்களுக்கு புரியலையா? நக்கல் பண்றாங்க, நக்கல். கார் அனுப்பி அவங்க இட்டுன்னு வரலையாம், அதனால அந்த மாதிரி சூசகமா பேசுறாங்க. அது கூட உங்களுக்கு புரியலையா?
அடடே, சம்மந்தி அம்மா காமெடி பண்றாங்களா? காமெடி பண்றதுக்கு அடிச்சுக்கு சம்மந்தி அம்மா விட்டா வேற யாரும் கிடையாது. ஆ சரிம்மா சரிம்மா, நல்லா தான் காமெடி பண்றீங்கம்மா. வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
நான் காமெடி பண்றேனா? என்ன பண்றது, என் நிலைமை உங்களுக்கு காமெடியா தெரியுது. என் பொழப்பு இப்படி ஆகி போச்சு. எங்க எங்க இருந்தே பொண்ணு கொடுக்குறேன்னாங்க என் பையனுக்கு. என் பையன் இருக்கிற அழகுக்கும் அவன் சம்பாதிக்கிற வேலைக்கும் அப்படிலாம் இருந்தோம். இங்க போய் பொண்ணு எடுத்தேன் பாரு நானு. என்னத்தான் சொல்றது, இந்த மாதிரிலாம் நடக்கணும் இருக்குது, நடக்குது. அவங்க என்னமோ சொல்ல என்னென்னமோ செய்யறேன்னாங்க. அதெல்லாம் விட்டு புட்டு இங்க வந்து சம்மந்தம் பேசி இப்படி ஆகி போச்சு. இந்நேரம் ஏரோப்ளேன் அனுப்பியிருப்பாங்க எங்களை இட்டுன்னு வர்றதுக்கு. எம்மா சம்மந்தி அம்மா இருங்கம்மா, போதும் போதும், ரொம்ப விட்டா பேசிட்டே போறீங்க. ஏரோப்ளேன்லாம் அனுப்ப முடியாது. ஏன் நீங்க வேற காமெடி பண்ணிட்டு? வாங்க சம்மந்தி உள்ள போலாம். ஏரோப்ளேன் அனுப்ப முடியாது, உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க, எல்லாராலையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. இந்நேரம் வேற எங்கன்னா சம்மந்தம் பண்ணியிருந்தா ஹெலிகாப்டர் வச்சு அனுப்பியிருப்பாங்க. வாங்க சம்மந்தி வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அதுல ஏறுங்கன்னு சொல்லி அவங்களையும் கூட வந்து அவங்களும் கூட எங்களையும் எல்லாம் சேர்ந்து வந்திருப்போம். என்ன பண்றது சொல்லுங்க பாக்கம். ஒரு வீட்டுல இருந்து கேட்டிருந்தாங்க பொண்ணு கொடுக்குறவங்க, இந்த மாதிரி உங்க பையன் நல்ல பையனா இருக்கிறான், அதான் எங்களுக்கு முக்கியம், அதனால இங்க வந்து உங்க பையனுக்கு என் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா நீங்க எங்க வீட்டோட மாப்பிள்ளை மட்டும் இல்ல, வீட்டோட மாமியாராவும் ரெண்டு பேரும் வரலாம், ரெண்டு பேரும் எங்க வீட்லயே இருந்து உட்காந்து சாப்பிடலாம், எந்த வேலையும் செய்ய தேவையில்ல அப்படின்னாங்க. அங்கெல்லாம் போனா நானு போலியே, அங்கிருந்து பொண்ணு எடுக்கலையே, என்ன பண்றது, ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எடுக்கல. என்ன பண்றது?
சரிங்க சம்மந்தி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு? ஐயோ சரி உள்ள வாங்க, நான் போயிட்டு டீ போடுறேன் உங்களுக்கு. ஐயோ புஷ்பா மட்டும் தப்பிச்சிட்டா இவங்க கிட்ட இருந்து, நான் இப்ப எப்படி தப்பிக்கிறது? சம்மந்தி வாங்க சம்மந்தி, உள்ள ரூம்ல வந்து உட்காருங்க, ஏசி ஓடுது, வந்து உட்காருங்க. அப்புறம் இது நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு ஆளுங்களாம் வராங்க, நான் போய் இடத்துல அங்க வந்து இதெல்லாம் பண்ணணும், ரெடி பண்ணணும். நீங்க வாங்க சம்மந்தி, உள்ள வாங்க, நான் போறேன். எப்பாடி எப்படியோ ஒரு வழியா ஏதோ காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆச்சு.
ஏண்டா இப்படியே நில்லுடா, ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரியே நில்லுடா. இதனாலேயே அவங்க எல்லாம் உன் தள்ள முளை அரைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன பண்றது, வாயிலா பூச்சா வந்து எனக்கு பிறந்திருக்கிற, அது எனக்கு வந்து நீ பிறந்திருக்க பாருடா. இப்படியே நில்லு, இப்படியே சிலையா நின்னுனே இரு.